இந்த தேவி இதுதானோ சுடலை, ஐயோ இதுதானோ சுடலை. சபத்தில் மண்டை வேட்டிக்கும் சத்தமோ இடி இடிக்கும், சபத்தில் மண்டை வேடிக்கும் சத்தமோ இடி இடிக்கும். தன்னை போலே தான் கேட்கிறேன், தன்னை போலே தான் கேட்கிறேன், இதுதானோ சுடலை, ஐயோ இதுதானோ சுடலை. ஆண்டவா இறைவா, ரத்தின சிம்மாசனத்திலே அமர்ந்து 56 தேசத்தையும் ஆட்சி புரிந்த என்னை இப்படி தன்னன் தனிமையிலே கொண்டு வந்து படமற்ற பாடை கம்புகளில் அமர்த்தி மயானத்திலே பிணங்களை சுட்டரிக்க வைத்திருக்கிறாயே இறைவா. ரத்தின சிம்மாசனத்தில் ராட்சியத்தை ஆண்ட மன்னன் செத்த பிணம் சுடலாகுமா இறைவா, திருவுள்ளம் இதுவாகுமா? ரத்தின சிம்மாசனத்தில் ராட்சியத்தை ஆண்ட மன்னன் செத்த பிணம் சுடலாகுமா இறைவா, திருவுள்ளம் இதுவாகுமா? இறைவா திருவுள்ளம் இதுவாகுமா? தேரோட்டும் வாழ்வில் என்று ஓடோடி வந்த என்னை,
தேரோடு வெள்ளோடு வெள்ளடிகி
தேரோடு வாழ்வில் என்று ஓடோடி வந்த என்னை கொண்டாட வைத்தாயடா, கண்ணில் நீரோட விட்டாயடா, கண்ணில் நீரோட விட்டாயடா. ரத்தின சிம்மாசனத்தில் ராட்சியத்தை ஆண்ட மன்னன் செத்த பிணம் சுடலாகுமா இறைவா, திருவுள்ளம் இதுவாகுமா? கையளவு உள்ளம் வைத்து கடல் போல் ஆசை வைத்து
கல்லளவு உள்ளம் வைத்தே கடல் போல் ஆசை வைத்தே
விளையாட சொன்னானடா, வாழ்வில் விளையாடி விட்டானடா, வாழ்வில் விளையாடி விட்டானடா. ரத்தின சிம்மாசனத்தில் ராஜ்யத்தை ஆண்ட மன்னன் செத்த பிணம் சுடலாகுமா? இறைவா திருவுள்ளம் இதுவாகுமா? வையகத்தை ஆழ்வான் என்று ஒரு மகனை பெற்றெடுத்தேன்.
வையகத்தை ஆளவைக்கு மறுமலை பெற்றெடுத்தே.
வையகத்தை ஆழ்வான் என்று ஒரு மகனை பெற்றெடுத்து அயருக்கு அடிமை செய்தேன். நானும் ஆளாய் மயானமும் வந்தேன். நானும் ஆளாய் மயானம் வந்தேன். ரத்தின சிம்மாசனத்தில் ராஜ்யத்தை ஆண்ட மன்னன் செத்த பிணம் சுடலாகுமா? இறைவா திருவுள்ளம் இதுவாகுமா? இறைவா திருவுள்ளம் இதுவாகுமா? இறைவா திருவுள்ளம் இதுவாகுமா? ஆண்டவா, அல்லும் பகல் மனிதனும் உன் திருவடியை பணிந்திருந்த என்னை இப்படி தன்னந்தனிமையிலே கொண்டு வந்து நிறுத்தி மயானத்திலே வந்து புலம்ப வைத்திருக்கின்றாய் இறைவா. ஏன் எனக்கு இந்த நிலை இறைவா? ஏன் எனக்கு இந்த நிலையை கொடுத்திருக்கின்றாய்? ஏன் எனக்கு இந்த நிலை? ஏன் எனக்கு இந்த நிலை இறைவா?
ஏன் எனக்கு
நீ தந்த துன்ப நிலை ஏன் எனக்கு இந்த நிலை?
ஏன் எனக்கு இந்த நிலை இறைவாடி துன்ப நிலை? ஏன் எனக்கு இந்த நிலை?
ஓவென்று கூவிடும் பேய்கள் சத்தம்,
ஊரிடும் ஊரிடும் பேய்கள் சட்டம்
ஓவென்று கூவிடும் பேய்கள் சத்தம் ஒன்றே என் காதினில் வீழும் நித்தம். நாயோடு நரிகள் தான் என்ன சுற்றமோ,
ஆயோடு நரியோடு சுத்தம்
நரிகள் தான் எந்த சுற்றம், நான் பாவி உனக்கு என்ன செய்தேன் குற்றம், ஏன் எனக்கு இந்த நிலை?
இறைவாணி தந்து துன்ப நிலை ஏன் எனக்கு இந்த நிலை?
கொடிதானோ பனியோ பன்னீர் தூவுது, கொடிதானோ பனியோ பன்னீர் தூவுது, குளிர்வாடை வெஞ்சாமரம் வீசுது, சுடு சாம்பல் உடலில் சந்தனம் பூசுது,
ஜாமல் தனை தனை சூடுதே.
சுடு சாம்பல் உடலில் சந்தனம் பூசுது, சுடர்வெயில் பிணவாடை மனம் வீசுது. ஏன் எனக்கு இந்த நிலை? இறைவா நீ தந்த துன்ப நிலை, ஏன் எனக்கு இந்த நிலை? சவம் தூக்கும் பணி தந்தாய் பரன் மீதிலே,
தம்பிக்கு
சவம் தூக்கும் பணி தந்தாய் பரன் மீதிலே, நீ தற்பாரின் அலங்கோல நிலை காவலி, அவை தூக்கி சுமந்தேனே என் தோளிலே, அவை தூக்கி சுமந்தேனே என் தோளிலே, கண் தூக்கம் அறியேன் வந்தோ நாளிலே, கண் தூக்கம் அறியேன் வந்தோ நாளிலே, ஏன் எனக்கு இந்த நிலை? இறைவா நீ தந்த துன்ப நிலை, ஏன் எனக்கு இந்த நிலை? இப்படி தன்னந்தனிமையிலே புலம்பிக் கொண்டிருக்கின்றேனே, எனக்காக அந்த இறைவனிடத்தில் யார் சென்று தூது சொல்லப் போகிறாய்? அதோ ஆகாய வீதிகளிலே ஓடித் திரிகின்ற மேகங்களை, பாடித் திரியும் பறவைகளை, நீங்களாவது அந்த இறைவனிடம் சென்று, ஹரிச்சந்திர மன்னன் உடல் மாறிவிட்டான், உடை மாறிவிட்டான், நிறம் மாறிவிட்டான், உள்ள மட்டும் எல்லளவு கூட மாறவில்லை என்று அந்த இறைவனிடம் செல்ல வேண்டும். சென்று எனக்காக தூது சொல்ல வேண்டும். சொல்வீர்களா? ஆகாய வீதியிலே, ஆகாய வீதியிலே பறந்து செல்லும்
ஆகாய வீதியிலே பறந்து செல்லும் பறவைகளே.
சீர்களிலே போவீரோ சிவனைத்தான் காண்பீரோ, சீர்களிலே போவீரோ சிவனைத்தான் காண்பீரோ, தூது சொல்ல மாட்டீரோ என் துன்பக்கதையை கேட்பீரோ. ஆகாய வீதியிலே நாய்நரிகள் பேய்கழுகி நாற்புறமும் சூழ்ந்திருக்க, நாய்நரிகள் பேய்கழுகி நாற்புறமும் சூழ்ந்திருக்க, வாய் புலம்பி தனிமையிலே வருந்துகிறான் அடிமை என்று, வாய் புலம்பி தனிமையிலே வருந்துகிறான் அடிமை என்று, தூது சொல்ல மாட்டீரோ என் துன்பக்கதையை கேட்பீரோ. பெண்ணை விட்டான் பிள்ளை விட்டான் புலையனிடம் தன்னை விட்டான், பெண்ணை விட்டான் பிள்ளை விட்டான் புலையனிடம் தன்னை விட்டான், பெருமாளே உன்னை அன்றி ஒரு துணையும் இல்லை என்றான், பெருமாளே உன்னை அன்றி ஒரு துணையும் இல்லை என்றார். ஆகாய வீதியிலே உடல் மாறி நிறமாறி உடைகளுமே மாறிவிட்டார், உடல் மாறி நிறமாறி உடைகளுமே மாறிவிட்டார், உள்ளம் மட்டும் எல்லளவும் உன்னை விட்டு மாறவில்லை, உள்ளம் மட்டும் எல்லளவும் உன்னை விட்டு மாறவில்லை. ஆகாய வீதியிலே பறந்து செல்லும் பறவைகளே சீர்களிலே போவீரோ சிவனைத்தான் காண்பீரோ, தூது சொல்ல மாட்டீரோ என் துன்பக்கதை கேட்பீரோ, துன்பக்கதை கேட்பீரோ.
துன்பக்கதையை கேட்பீரோ. ஒரு மனிதன் உற்பத்தியாகி வரும் பொழுது ஒரு சாணியிடம் உள்ளங்கை அகலம் 10 மாதம் பயணம் என்னும் தூக்கத்திலே தூங்கி இந்த மண்ணுக்கு வருகின்றான். அப்படி வரும் பொழுது அந்த மனிதன் எப்படி தோன்றுகிறான் என்றான், ஒரு சான் இடத்துக்குள்ளே உள்ளங்கை அகலத்திலே, ஒரு சான் இடத்துக்குள்ளே உள்ளங்கை அகலத்திலே படுத்திருந்து 10 மாசம் பயணம் என்ன தூக்கத்தில். உல்லாசமான வீடு ஒரு மனிதர் வாழும் கூடு, உல்லாசமான வீடு ஒரு மனிதன் வாழும் கூடு.
உல்லாசமான வீடு ஒரு மனிதன் வாழும் வீடு.
பஞ்சன மெத்தையிலே படுத்துறங்கு மேனி எல்லாம்,
சந்தன மேடையிலே பழுதுருங்கும் மேதையே.
பஞ்சன மெத்தையிலே படுத்துறங்கு மேனி எல்லாம் தந்தனத்தை கொட்டு கொட்டி சந்தை வழி போகும்போது தரமில்லாத கூடு இது சாரிட சுடுகாடு, இது தரமில்லாத கூடு இது சாரிட சுடுகாடு. ஒரு சான் ஒரு சான் ஒரு சான் இடத்துக்குள்ளே உள்ளங்கை அகலத்திலே படுத்திருந்து 10 மாசம் பயணம் என்ன தூக்கத்தில். உல்லாசமான வீடு ஒரு மனிதர் வாழும் கூடு. பஞ்சன மெத்தையிலே படுத்துறங்கு மேனி எல்லாம், பஞ்சன மெத்தையிலே படுத்துறங்கு மேனி எல்லாம் தந்தனத்தம் கொட்டு கொட்டி தந்தை வழி போகும் போது தரமில்லாத கூடு இது சாரிடம் சுடுகாடு, இது தரமில்லாத கூடு இது சாரிடம் சுடுகாடு. ஒரு சான் ஒரு சான் இடத்துக்குள்ளே
தமிழ் வீடுக்குள்ளே
22 கண்ணு இங்கேயே படைச்சு வச்சான், 22 கண்ணு இங்கேயே படைச்சு வச்சான். அதனோட 4 புள்ளி எடுத்து மேலே வச்சான், அதனோட 4 புள்ளி எடுத்து மேலே வச்சான்.
இறைவன் தந்த வீடு அவன் அழிவது சுடுகாடு. இது இறைவன் தந்த வீடு அவன் அழிவது சுடுகாடு. ஒரு தான் இடத்துக்குள்ளே உள்ளங்கை அகலத்திலே படுத்திருந்து 10 மாசம் பயணம் என்ன தூக்கத்தில். உல்லாசமான வீடு ஒரு மனிதர் வாழும் கூடு. உல்லாசமான வீடு இது மனிதர் வாழும் கூடு. ஊருக்கு வெளியே சுடுகாடு. இங்கே ஒவ்வொருவருக்கும் தனி வீடு. எப்படி இருக்கிறது என்றால், ஊருக்கு வெளியே சுடுகாடு, இங்கே ஒவ்வொருவருக்கும் தனி வீடு. யாருக்கு கிடைக்கும் அந்த எழில் வீடு? இதுதான் அனைவருக்கும் சம வீடு.
ஊருக்கு வெளியே சுடுகாடு,
ஒவ்வொருவருக்கும் தனி வீடு. யாருக்கு கிடைக்கும் அந்த எழில் வீடு? இதுதான் அனைவருக்கும் சம வீடு.
ஊருக்கு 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 வெளியே சுடுகாடு, ஒவ்வொருவருக்கும் தனி வீடு.
பணத்தை சுமப்பவன் போகின்றான் இங்கே, பாராண்ட மன்னரும் போகின்றான் இங்கே.
பணத்தை சுமப்பவன் போகின்றான், பாடமையினனும் போகின்றான்,
நிலத்தை ஆள்பவன் போகின்றான்,
போகின்றான்,
நிலமற்றோரும் இங்கே போகின்றான், நிலமற்றோரும் இங்கே போகின்றான். ஊருக்கு வெளியே சுடுகாடு, அங்கே ஒவ்வொருவருக்கும் தனி வீடு. கற்புடை மாதருக்கு ஒரு வீடு, கற்பை இழந்தோர்க்கு ஒரு வீடு,
கற்புடை ஒரு வீடு, கற்பை இழந்தவர்க்கு ஒரு வீடு.
அனைவருக்கும் நீதி வழங்க இங்கே ஒரு வீடு. இதுதான் இறைவன் வாழும் தனி வீடு.
ஊருக்கு வெளியே சுடுகாடு,
ஒவ்வொருவருக்கும் தனி வீடு. யாருக்கு கிடைக்கும் அந்த எழில் வீடு? இதுதான் அனைவருக்கும் சம வீடு, சம வீடு,
சமவீடு
சம வீடு. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யார் வரப்போகிறார்கள்? யார் இறந்தாலும் யாரும் கூட இறக்கப் போவதில்லை. கணவன் இறந்து விட்டால் மனைவி இறக்கிறார்களா? மனைவி இறந்து விட்டால் கணவன் இறக்கிறார்களா? பிள்ளை இறந்து விட்டால் பெற்றவர்கள் இறக்கவா போகிறார்கள்? ஒவ்வொருவனும் ஒவ்வொரு நேரத்தில் போய்கொண்டுதான் இருப்போம். ஆனால் பிறப்பு என்று ஒன்று இருந்தால் இறப்பு ஒன்று இருக்கத்தான் செய்யும். ஆகையினாலே வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ. ஆடு வரை ஆட்டம், ஆயிரத்தில் ஆட்டம், ஆடு வரை ஆட்டம், ஆயிரத்தில் ஆட்டம், கூடி வர கூட்டம் கொள்ளி வரை வருமா? வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ. தொட்டிலுக்கு அன்னை, கட்டிலுக்கு கண்ணீர்,
தொட்டிலுக்கு அள்ளி கட்டிலுக்கு
தொட்டிலுக்கு அன்னை, கட்டிலுக்கு கண்ணி, பட்டினிக்கு தீனி, பட்ட பின்பு ஞானி. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ. சென்றவனை கேட்டால் வந்து விடு என்பான், வந்தவனை கேட்டால் சென்று விடு என்பான்.
வந்தவனை கேட்டால் சென்று விடு என்பான், சென்றவனை கேட்டால் வந்து விடு என்பான்.
சென்றவனை கேட்டால் வந்து விடு என்பான், வந்தவனை கேட்டால் சென்று விடு என்பான், சென்று விடு என்பான். வீடு வரை
வீடு வரை உறவி, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரு, கடைசி வரை யாரு.
சுட்டு விடுவானே, பட்டு விடுமேனி, சுட்டு விடும் நெருப்பு, சூனியத்தின் நிலைப்பு, சூனியத்தின் நிலைப்பு. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ. ஏதோ ஒரு சத்தம் கேட்டுக் கொண்டிருக்கிறது. என்ன சத்தம்? ஆளரோ யார்?
ஐயா, மயானத்தில் வசிக்கக்கூடிய பேயிருங்கள் ஐயா. எங்களை பார்த்து பயந்து ஓடியவன் எத்தனை பேர்? நீ ஒருவன் தைரியமாக நிற்கின்றாய். உன்னை ஒரே அடியாக அடித்து விழுக்கப் போகிறேன். ஐயா, உன்னிடத்தில் நெருங்க முடியவில்லை. உன்னை பார்ப்பதற்கு சாதாரண மனிதனாக தெரியவில்லை. சத்தியம் என்று போல் தோணுகிறது ஐயா. ஐயா, தாங்கள் வாழ்க்கை வரலாறு ஐயா.
என் வரலாற்றை கேட்க வேண்டும் என்றால் மறைந்திருக்க வேண்டும்.
அப்படி
தாங்கள் இத்தகைய தோட்டத்தில் வருவார்கள். இங்கே பிணங்களை சுட்டரிக்க வருகிறவர்கள் தங்களை பார்த்து பிணங்களை போட்டு ஓடிவிடுவார்கள். ஆகையினாலே அதற்கு ஏற்படும் விபத்துகளுக்கு நான் ஆளாக வேண்டியிருக்கும். அதனால் ஆலமரத்தின் மேல் இலைகளோடு இலைகளாக கிளைகள் மேல் அமர்ந்த என் சரித்திரத்தை கேட்டால் நான் சொல்கிறேன்.
அப்படியே மறைஞ்சிருந்து கேட்கிறேன் ஐயா.
எத்தனையோ தெய்வீக சிந்தனையுள்ள மனிதர்கள் எல்லாம் இருக்கும் பொழுது இறைவன் அந்த பேய்களை வைத்து என் கதையை கேட்க வைத்திருக்கின்றான். பேய்களிடத்தில் தான் என் கதையை சொல்ல வேண்டும் என்று விதியிருந்தால் அதையும் சொல்லுகிறேன். பிறந்தது மண்மே, இந்த பாவி நான் பிறந்தது மண்ணே, இறப்பதற்கென்றே பேசிடும். துறந்தன சுகமோ துக்கத்துக்கீடான சொல்லும் கண்டே, கரந்தனை கூப்பி இச்சுடலையை காக்க கனிவு கொண்டே, வரம் தந்து உன்னடி கீழாக நிறுத்தி என்னை வாழ்விப்பாயே இறைவா, என்னை வாழ்விப்பாய். யார் போய் சொல்லுவார்
யார் போய் சொல்லுவார்?
இந்த ஏழை வருந்தும் வேலை அரணிடம் யார் போய் சொல்லுவார் சொல்லுவார்.